முடியும். அதனுடைய எரர் நோட் நீங்கள் உருவாக்கணும். என்ன தப்பு பண்ணேன், இந்த மாடல் எக்ஸாமில் இதனால மார்க் குறைஞ்சது, என்னோட ப்ரெசன்டேஷன் தப்பா, நான் புரிஞ்சு கொண்டது தப்பா, கேள்வி தப்பா, எல்லாத்தையும் போட்டு நோட் பண்ணி எரர் நோட்டை மெயின்டைன் பண்ணணும். ஸோ ஒன்று பிக்யூஆர்எஸ்டியில் டெஸ்ட் நீங்களே நடத்துறீங்க, டீச்சர் நடத்துகிற டெஸ்ட்டில் கோஆப்ரேட் பண்ணுறீங்க, அதை அனலைஸ் பண்ணி எரர் நோட் உருவாக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் மார்க் முதல்ல கம்மியாக இருக்கும். 40% இருக்கலாம், 60% ஆகும், 70% ஆகும், 80% ஆகும், 90% ஆகிடும். 100% நீங்கள் டாப்பர் ஆகலாம், provided you follow this technique. So technique மறுபடியும் சொல்லுங்க பார்ப்போம். யாராவது ஒருத்தர் பிக்யூஆர்எஸ்டி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
பி ஃபார் ப்ரிவ்யூ. ஒன்று வந்து நம்ம டக்குன்னு அதுக்குள்ளே போகாமல் அதை பற்றி ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு, அது எதை பற்றியும் கான்செப்ட் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதை ஆரம்பிக்கிறது ப்ரிவ்யூ. கியூ ஃபார் கொஷினிங். நம்மளே கொஷின் உருவாக்கி அதுக்கான ஆன்சரையும் நம்மளே தேடிக்கணும். அப்போ அதை பற்றி இன்னும் நம்மளுக்கு தெரியும். மிஸ் நடத்துனாங்கன்னா அதுலேயும் கொஷின்ஸ் டிரைவ் பண்ணி அதுக்கும் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஆர் ஃபார் ரீடிங். முதல்ல படித்து பார்க்கணும், படித்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சு அதுக்கப்புறமா வந்து எஸ் ஃபார் செல்ஃப் ரிசைட்டர். புரிஞ்சதை ஒரு டைம் எடுத்து நம்ம என்னென்ன பண்ணோம், என்னென்ன நம்மளுக்கு தெரியுதுன்னு ஒரு தடவை சொல்லி பார்த்துக்கிறது self reciter. T for test. அந்த நம்ம சொன்னதை நம்ம இன்னும் கிளியராக இருக்கோமா அப்படின்றதுக்காக டெஸ்ட் எழுதி பார்க்குறோம். அந்த டெஸ்ட்டில் தப்பு வந்துச்சுன்னா திருப்பி இதே டெஸ்ட் திருப்பி திருப்பி எழுதி நம்ம அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். இது PQRST.
அருமை. இன்றையிலிருந்து அட்லீஸ்ட் நீங்கள் இதில் பங்கேற்ற மாணவர்களாவது இந்த பிக்யூஆர்எஸ்டி டெக்னிக் பயன்படுத்துங்க. இது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா மாணவர்களும் பிக்யூஆர்எஸ்டி பயன்படுத்துங்க. டீச்சர்ஸும் பேரண்ட்ஸும் இந்த டெக்னிக் பற்றி குழந்தைங்களுக்கு கற்றுக்கணும். நம்ம பண்ணுற தப்பு என்னன்னா, படி படின்னு ப்ரெஷர் போடுறோம் இல்லையா? ப்ரெஷர் குக்கரில் வச்சு அவிக்கிற அளவு ப்ரெஷர் போடுறோம். பட் how to study அப்படிங்கிற விஷயம் சொல்லித்தரது. How to study கற்றுக்கிட்டீங்கன்னா அதை விட சுலபமாக இருக்க முடியும் இல்லையா? பாரதிதாசன் ஒரு பாடலை சொல்லுவார், மலைவாழை அல்லவோ கல்வி அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த அளவுக்கு, அதாவது ஆட்டிடியூட் தான் ஒரு வெறுப்பு இல்லையா, ஒரு பாகத்தை மாதிரி போடுறது, அந்த ஆட்டிடியூட் மாறணும்.
பாரதிதாசன் சொல்ற மாதிரி அது வந்து ஒரு மலைவாழை கனி. அதாவது உங்கள் டாப் எய்ம் அச்சீவ் பண்ணனா ஒரு சிவில் சர்வீஸ் டாப்பராகவோ அல்லது சிஏவாகவோ ஒரு டாப் டாக்டராகவோ வரணும்னா இந்த எக்ஸாமில் நான் இவ்வளோ மார்க் வாங்கி ஆகணும். அது வந்து பாசிபிள் தான். அதுக்கு இந்த டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணால் முடியும். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய எய்ம் ஹையாக இருக்கட்டும், அதே நேரத்தில் மாங்கு மாங்குன்னு படிக்கிறத விட சாதுரியமாக படிக்கிறது, அதுதான் அந்த PQRST technique சொல்லியிருக்கேன். பொதுவாக மாணவர்கள் செய்கிற தப்பு, மாங்கு மாங்குன்னு படிக்கிறோம், மணிக்கணக்கில் படிக்கிறோம், பட் மண்டையில் எதுவும் ஏறல. ஒரே காரணம், இந்த டெக்னிக்ஸ் தெரிஞ்சால் அட்டகாசமாக ஆர்கனைஸ் ஆகிடும், ஞாபகத்துக்கு வந்துடும், அழகாக ப்ரெசென்ட் பண்ணிடலாம். இந்த டெக்னிக் வந்து சொல்லப்போனால் ஒரு மரவெட்டி கதை மாதிரி. ஏன்னா ஒரு மலையில் ரெண்டு பெரிய மரங்களை வெட்ட சொல்லி ரெண்டு மரவெட்டிகளுக்கு கொடுக்குறாங்க. ரெண்டு மரவெட்டிக்குமே ஒரே மாதிரி துருப்பிடிச்சு போன ரம்பம். முதல் மரவெட்டி என்ன பண்ணிடுறாரு, ஒரு செகண்ட் கூட வெயிட் பண்ணல, வேலையை ஆரம்பிச்சிடாரு. 8 மணி நேரம் கஷ்டப்பட்டு போராடி அறுத்து தள்ளிடுறாரு. அடுத்த ஆள் என்ன பண்றாரு, கொஞ்சம் மூளை யூஸ் பண்றாரு, அந்த ரம்பத்தை கூர்த்திட்டுறாரு. ஒரு அரை மணி நேரம் கூர்த்திட்டுறாரு. இன்னும் அடுத்த அரை மணி நேரத்தில் வெட்டிடுறாரு. யார் புத்திசாலி, ஃபர்ஸ்டா செகண்டா? செகண்ட். ஆனா ஃபர்ஸ்ட் டைப்பாக தான் இன்னைக்கு இருக்கிறோம். நிறைய பேர் மாங்கு மாங்கு படிக்கிற மாதிரி ஸ்மார்ட் ஸ்டடி டெக்னிக்ஸ் தெரியல. ஸோ இந்த study technique PQRST study technique பயன்படுத்துறதுங்கிறது ஒரு செகண்ட் பர்சனுடைய புத்திசாலித்தனமான ஒரு அணுகுமுறை, ஒரு சாதுரியமான அணுகுமுறை. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது போன்ற படிப்பு உத்திகளை பயன்படுத்தி படித்தால் மிகப்பெரிய வெற்றி பெறலாம். உங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.